அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று அறுபத்தி ஐந்து ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத் தீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜய भरदक्षेत्रं वर्धमानकाले श्री सर्वाङ्गीर्थरपरमजनदेवाय नमः ॐ दादगीद्वीभ पूर्वविजयमेरु भरदक्षेत्रे वर्धमानकाल श्री सर्वाङ्गतीर्थङ्गरपरमजनदेवाय नमहं ॐं दाद गीद्वीभ पूर्वविजयमेरु வரதட்சேத்தை வரமானிர பரமஜேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய வரதட்சேத்தை வன கால ஸ்ரீ சர்வீரங்கர பரமஜினேவாய நமஹ ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத் வர்மான ஸ்ரீ சர்வீர்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்விபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீ சர்வீரங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத் வர்மா கால ஸ்ரீ சர்வீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ சர்வீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வன கால श्रीसर्वाङ्गतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः